CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். சென்னைக்கு பக்கத்தில் ஒரு ஊட்டிங்க. நீங்க இது நாள் வரைக்கும் பார்த்துட்டாத ஒரு அழகான பண்ணை நிலம், ஒரு 1000 அடி ஃப்ரண்டேஜ்ல ஒரு புஞ்சை நிலத்துல எடுத்துட்டு வந்திருக்கேன். பாரிஸ்ல இருந்து 45 கிலோமீட்டர், அதே சமயம் நம்ம ரெட்ஹில்ஸ்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர்ல ஊட்டின்னு சொல்றேனே, எப்படி இருக்குன்னு பாக்குறீங்களா? வாங்க நம்ம வீடியோ அப்படி கண்டினியூ பண்ணுங்க. ஊட்டி மாதிரி ஏரியா, சென்னைக்கு பக்கத்துல கரெக்டா வந்து ஒரு 45 கிலோமீட்டர்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். 1000 அடி ஃப்ரண்டேஜ்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்க விரும்பக்கூடிய எல்லா மா, தென்னை, கொய்யா எல்லா விதமான மரங்களும் இருக்குது. அதே சமயம் மாத வருமானம் வர்ற மாதிரி மரங்களும் உள்ள வச்சிருக்காங்க. இன்னைக்கு நீங்க வந்து பண்ணை நிலமா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபியூச்சர்ல தேவைப்பட்டா அதே மனையை வந்து நீங்க வீட்டு மனையாகவும் பிரிச்சு வியாபாரம் பண்ணிக்கலாம். புஞ்சையில இருக்குது. வீடியோ அப்படி கண்டிப்பா பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
மக்களே, நம்ம கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்க. கரெக்டாக நம்ம சென்னை பாரிஸ்லேருந்து ஒரு 55 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அடைஞ்சோம். இதோடைய பெரிய சிறப்பு என்னென்னா, இந்த ஆன் ரோடு நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆன் ரோட்டில் 1000 அடி ஃப்ரண்டேஜுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு மொத்தம் 1000 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நம்ம அப்படியே ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியோட இந்த ப்ராப்பர்ட்டியை அமைச்சிருக்காங்க. பாதுகாவலர்கள் 2 பேர் இருக்காங்க. இதான் ஆன் ரோடுங்க. ஆன் ரோடை ஒட்டி நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனி டைம் வாட்ச்மேனுக்காக 2 பேர் இருக்காங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரையும் 2000 மரங்கள் வளர்ந்த மரங்கள் இருக்குது. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். மாமரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மரங்கள் இருக்குதுங்க. தென்னை மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மரங்கள் இருக்குது. இதர மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்போட்டா, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நெல்லி மரம் வந்து பார்த்திங்கன்னா மலை நெல்லி, ரொம்ப ஃபேமஸான மலை நெல்லி மரம், நல்லா வியாபார நோக்கத்தோடு அழகாக வச்சுருக்காங்க. அது ஒரு 2000 மரம் இருக்குதுங்க அது தனியாக. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா, கொய்யா, மாதுளை, பலா மரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவைக்கேற்ப வச்சுருக்காங்க. நல்லா வருமானம் வர்ற மாதிரி மரங்கள் இந்த ஃபார்ம்லேண்டில் மிக முக்கியமாக பங்கு இருக்குதுங்க. இதில் பெரிய சிறப்பு என்னென்னா நல்ல ஃப்ரண்டேஜ் புஞ்சை நிலத்தில் வருது. அதே சமயம் ஈபி கிணறுகள் உள்ளது. ஈபியும் இருக்குதுங்க, கிணறும் இருக்குது, நல்ல பெரிய கிணறு இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மலை நெல்லிக்காய் சீசன் இப்போ இல்லை. ஆனால் வந்து எவ்வளோ அழகாகவும் நேர்த்தியாகவும் ப்ராப்பராக ஒரு ஃபார்ம்லேண்டை எப்படி பராமரிக்கணும், எப்படி இருந்தால் எப்படி சரியாக வருங்கிறத 100% சரியாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ஃபார்ம்லேண்டை ஒரு எடுத்துக்காட்டு. மரத்துக்கு மரம் நல்ல இடைவேளையும் இருக்குது. அதே சமயம் நீர் பாசனத்துக்காக அதுக்கான ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. பாதுகாப்புக்கான நல்ல ஆட்களையும் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 சென்ட்டில் வந்து மாலைகள் கட்டுறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய சம்பிங் மலை பூங்கிறாங்க. சாம்பிங் பூ அப்படி சம்திங் ஏதோ பேர், நல்ல பேருங்க அதுக்கு. அந்த பூ வந்து ஒரு 70 சென்ட்டுக்கு வச்சுருக்காங்க. கோழியில் வந்து ஒரு 70-80 கோழிகள் இருக்குது. ஆடு வந்து ஒரு 17 ஆடுகள் இருக்குதுங்க, வளர்த்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது சப்போட்டா மரம். சப்போட்டா மரம் இருக்குது. முருங்கை மரங்களும் வச்சுருக்காங்க. சாதா நெல்லிக்காய் மரம் இருக்குது. மலை நெல்லிக்காய் மரங்கள் வியாபாரத்துக்காக வச்சுருக்காங்க. மெயினாக வந்து இந்த ஃபார்ம்லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு பண்ணை நிலம். 1000 அடி நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. மிகச்சிறந்த ஒரு ஃப்ரண்டேஜ். இன்றைக்கி நீங்கள் ஒரு பண்ணை நிலமாக வாங்கினா ஃப்யூச்சரில் உங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஃபார்ம்லேண்ட்லேருந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி வீட்டு மனையாக கூட போடுற அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்காங்க இருக்குது. 1000 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கனால பண்ணை நிலமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு வீட்டு மனை பிரிவாகவும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிணறு பார்க்குறீங்க. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவாகவும் அதே சமயம் நல்லா பராமரிக்கப்பட்ட கிணறுங்க. தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே சமயம் தண்ணியை பொறுத்த வரைக்கும் குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், பாசனத்துக்கும் நல்லாயிருக்கும். மேற்கொண்ட விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு 4000 மரங்கள்லேருந்து 5000 மரங்கள் இருக்குது மொத்தமாக. எல்லா மரங்களும் கணக்கிட்டால் 2 வேலையாட்கள் இருக்காங்க. மாமரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மா காய்களும் காய்க்கிற மாதிரி அது ஒரு 250-300 மரங்கள் வச்சுருக்காங்க. இந்த ஃபார்ம்லேண்டில் வந்துட்டால் வருமானமும் இருக்குது, அதே சமயம் வாழ்க்கைக்கான வாழ்வாதாரமும் இந்த இடத்துல இருக்குதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபார்ம்லேண்டை பார்க்கணுன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி ஓனர்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் நம்ம உள்ளே வர முடியும். நீங்கள் உங்களுடைய டைமிங்கில் சொல்லுங்கள். இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, சென்னையிலேருந்து கரெக்டாக ஒரு 55 கிலோமீட்டருங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து இந்த ஏரியாவை ஏன் இவ்வளோ தூரம் மிகைப்படுத்தி நான் சொல்கிறேன்னா, வர்ற வழிகள் மிகச்சிறந்த வழிகள். நீங்கள் ஒரு இயற்கை சார்ந்த 100% நம்பி வரலாம். இரண்டு பக்கங்களும் வர்ற வழிகள் நீங்கள் விரும்ப எப்படி இருக்கும், உங்கள் விருப்பம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த விருப்பத்தை விட ஒரு மடங்கு அதிகமாக தான் இருக்கும். சென்னையில் இப்படிப்பட்ட ஒரு ஏரியா இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ஏரியா இருக்கும். கரெக்டாக சென்னை பாரிஸ்லேருந்து 55 கிலோமீட்ரு, ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் நம்ம இந்த ஏரியா டச் பண்ணிடலாம். ரொம்ப அட்டகாசமான ஏரியாங்க. இந்த ஏரியா நிறையா மக்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறதுக்கான காரணங்கள் இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது.
இந்த மனையை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் நீங்கள் வீட்டு மனையாக கூட பிரித்து வீட்டு மனை பிரிவாக கூட நீங்கள் லேஅவுட் கூட போட்டு வைக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. புஞ்சை ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வீட்டு மனைக்காக கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதில் இருக்கிற மரங்கள் வந்து அவ்வளோ வேல்யூபிளான மரங்கள். வீட்டு மனைக்காக நம்ம அப்படி யோசிக்க வேணாம். ஆனால் ஃப்யூச்சரில் தேவைப்பட்டாலும் நம்ம வீட்டு மனையாக நம்ம பயன்படுத்திக்க முடியும். மேற்கொண்ட விவரங்களுக்கு தெருவில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate என்ற அன்புடன். மக்களே, இதோட விலை விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. ஒரு ஏக்கரின் விலை 55 லட்சம் ரூபாங்க. நேரடி ஓனர் விற்பனையில் தான் இது வருது. கொஞ்சம் பேசி ஸ்லைடிங் நெகர்சபிள் கண்டிப்பாக பண்ணித்தர முடியுங்க. தனி பட்டா இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குது. டாக்குமெண்ட் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அடுத்த கட்ட முயற்சிக்கு நம்ம போகலாம். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே ஓனர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். நம்ம கால் பண்ணி சொல்லுங்கள். உங்களுடைய தரப்பில் யார் யார் வர்றீங்கன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் வர்றீங்கனாலும் பர்மிஷன் கேட்டு உள்ளே நம்ம அலோவ் பண்ணுவாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டைட்டில் கிளியராக இருக்குது. ஒரு பக்கா லீகலில் இந்த ப்ராப்பர்ட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கால் பண்ணுங்கள்.